ஒரு வழியா ஃபுல்லாக ஆயிடுச்சு, தூக்கிட்டு போகலாம் வாங்க விளையாடத்துக்கு.
ஆஹா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க ஒன்று ஜாலியாக ஃபன் வீடியோ பார்க்கலாம். இதோ அதே வாட்டர் பல் நாங்கள் மாடியில் போய் ஃபுல்லாக தண்ணி டேங்க்லேருந்து தண்ணி திறந்து எப்படி வாட்டர் பல் பாருங்கள். அது பேலூனில் தண்ணி பிடிச்சிட்டு ஆடுவாங்கன்னா அதே தான் பேலூன் வாட்டர் பல் பண்ணிவிட்டு எப்படி விளையாடுறோம் வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வேலூனில் மாமா தண்ணி ஃபுல் பண்ணுறாங்க. எல்லா வேலூனில் தண்ணி ஃபுல் பண்ணிவிட்டு மாடிக்கு போகலாம்.
ஒரு வழியா ஃபுல்லாக ஆயிடுச்சு, தூக்கிட்டு போகலாம் வாங்க விளையாடத்துக்கு.
சாய் அடிப்பா, அக்கா அடிப்பா, சாய் அக்கா அடி. ஏ ஏ சித்தா அடிக்க, ஐயோ சாய். ஏ பாப்பா அடிக்க கூடாது.
அடிக்கிறாளே அடிக்கிறாளே,
அக்கா அடிச்சிட்டு அக்கா அடி.
மாப்பி நம்ம அடிக்கலாம்.
ஏ ஏ சித்தா அடிப்பாரு.
பாத்து வா.
மேலே போய் என்ன பண்ணோம் மேலே?
பாரு, மெயின் இனிமேல தான் இருக்கு, இதுக்கு மேலதான்.
இங்க பாருங்க, இதுல போறதுக்கே ஃபர்ஸ்ட் எனக்கு எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா?
எடு.
டேங்க் ஓபன் பண்ணிட்டு என்ன பண்ண?
ஆ, நல்லா இருக்கு.
ஆஹா கீழே போகணுமா தண்ணி? தண்ணி எவ்வளவு வேஸ்ட் பண்றாங்க.
அப்படியே மேல இருந்து எடு, மேல இருந்து எடு. ஆ போ, ஒரு நாள் தானே. நான் சொல்ல மூடினா.
ஏ தண்ணி போதே.
குற்றால அருவி தண்ணி போச்சு. தண்ணி வந்து எல்லா இடத்தையும் பிடிச்சிருக்கு.
ஏ பார்த்தீங்களா டேங்க் திறந்து எப்படி விளையாடுறாங்கன்னு.
போல் போல் நீங்க வா.
வா பே.
அவன் போய் அவன் கேமரா விளையாடிட்டு.
ஊ வாட்டர் ஃபால்ஸா?
சாய் இங்க வா. ஏய், அதை க்ளோஸ் பண்ணி இங்க வாடா. இங்க வா.
நான் அணிந்து தலை குளிப்பாட்டிக்கிறேன்.
வராது வராது.
சரியா வாங்க. யார் அத்தது? வா சாய், இங்க வா.
சாய் வா. வா வா வா. இதான் இன்னும் சோப்பு விட்டா சாய் வலிக்கிட்டே போலாம் சீதா. ஆ.
பார்த்தீங்களா எப்படி விளையாடுறானுங்க விளையாடுறாங்கன்னு. அது என்னது, சொந்த வீடு இருந்தால் நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் செய்ய முடியும். அதுக்கே தான் நாங்கள் அடிக்கடி அங்கே போய் தான் அப்படி விளையாடலாம், அது எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வரோம். இப்போ மாமா வந்துட்டாங்க. நிறையா தண்ணி போயிடுச்சு. அப்புறமா நான் தான் சொன்னேன், சரி மூடுறேங்க, எவ்வளோ தண்ணி இங்கே மேலே டேங்க் கிட்டே ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்கே தான் மாமா மூடி மூடிட்டாங்க அதை பைப்பை. இப்போ வாங்க கீழே போகலாம். எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். பாப்பா கூட அதில் விளையாடுது பாருங்க. அம்மா
இரு இரு, இப்போ நான் இங்க இருப்போம். அப்ப நானு நானு ஏய் அடி பண்ணோம். இங்க வா, இங்க வா,
சாய் ஐயோ ஏ போத கோல்ட் ஆகிட்டு வருங்க.
போதும், மூடிடுங்க.
மூடுட்டீங்க தானே?
நாங்க எப்பயும் மூட்டோம்.
ஆ ஆ. உங்களுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் உங் டைம் கிடச்சான்னா கண்டிப்பாக family கூட போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஜாலியாக இப்படி விளையாடுறங்க, ஜாலியாக சுற்றுங்க, ஜாலியாக இருங்க. பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. அதே தான் ஒரு நம்மளே எப்போவுமே வேலை செஞ்சிட்டே இருக்கோம். லீவு கிடச்சான்னா அவ்வளோதான், நம்ம அதுக்கே தான் அங்கே ஓடி போய்டும் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க பிடிச்சிருக்கேன்னா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள். சந்திக்கிறோம் நெக்ஸ்ட் vlogல. செய்ய பாருங்கள், ஹெல்த்தியாக இருங்க. பாய்.